நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் அதனுடைய பதினான்காம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பெலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியர் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார்.
உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா. கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா. இந்த ஆறாம் அதிகார தொடக்கம் பார்த்தீங்கன்னா வேதவசனம் சொல்லுகிறது, அங்கே பெலிஸ்தியர்கள் பெலிஸ்தியர்களின் கைக்கு கையில இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் ஒப்பு கொடுத்தார். ஆறு ஒண்ணுல பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் பொல்லாத காரியங்களை செய்தார்கள். அப்பொழுது பெலிஸ்தியர்களின் கைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை ஒப்பு கொடுத்தார். ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்தை பார்த்தீங்களா? ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம், தெபொராளும் பாராக்கும் பாடின பாட்டு அப்படின்னு போட்டிருக்கு. தெபொராளும் பாராக்கும் பாடின பாட்டு. அஞ்சாம் அதிகாரம் கடைசி வார்த்தையை வாசித்தா நாற்பது வருஷம் அந்த தேசம் அமைதலாயிருந்தது. ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஆண்டவர் ஜெயம் கொடுத்துட்டார். ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ரொம்ப அமைதியா இருக்கு. திரும்பவும் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாததை செய்த போது ஆண்டவர் மீதியானியர்கள் கையில ஒப்பு கொடுத்தார். ஆரம்பத்திலிருந்தே இஸ்ரவேல் ஜனங்களுடைய நிலைமை அப்படிதான், நல்லா இருப்பாங்க, ஆசீர்வாதம்லாம் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் கர்த்தரை மறந்துடுவாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் வந்த போதும் அப்படிதான் இருந்தார்கள். அதுக்கப்புறமும் நியாயாதிபதி நாட்கள்லையும் அப்படிதான் நடந்தது. அதுக்கப்புறம் ராஜாக்கள் நாட்களிலும் அதே தான் கண்டினியூ ஆனது. தீர்க்கதரிசி நாட்களிலும் அது திரும்பவும் நடந்தது. இயேசு கிறிஸ்துவின் நாட்களிலும் நடந்தது. இப்பொழுதும் அது நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போதெல்லாம் சத்துரு கையில் நம்மளை கொஞ்ச நாள் பிடிச்சு கொடுக்கறதுல அவர் ரொம்ப இஷ்டப்படுறார். ஆமென்னு சொல்லுங்க.
சில நேரம் நம்மளை அந்த பாதையில நடத்துறாருன்னா கர்த்தர் நம்மளை அவர் விட்டுட்டல்ல. அவர் சொல்லுகிறார் பதி ரெண்டாம் வசனத்துல, பராக்கிரமசாலியே நான் உன் கூட தான் இருக்கிறேன் என்றும் சொல்லுகிறார். ஆண்டவர் நம்ம கூட தான் இருப்பார். சில பாதைகளில தேவன் நம்மை அனுமதிக்கும் போது நீங்க பயப்படவும் கலங்கவும் வேண்டாம், கர்த்தர் நம்ம கூடவே இருப்பார். எதுக்கு நம்மளை விட்டுற மாட்டார். ஆமா, நம்மளை சரி செய்து நம்மளை நேர் வழியா நடத்துகிறதற்காக ஆண்டவர் சில பாதையை அனுபவித்து நம்மளை கர்த்தர் சரி செய்கிறதற்காக இந்த பாதையை கொடுக்கிறார். இப்போ மீதியானியர் கையிலையும் அமலேக்கியர் கைகளிலும் சத்துரு கையில இஸ்ரவேல் ஜனங்களை பிடித்து கொடுக்கிறார். அவர்கள் திரளான ஜனங்களோடு வெட்டுக்கிளியை போல வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் மீது விழுவார்கள் என்று போடப்பட்டிருக்கிறார். இந்த போடப்பட்ட காலங்களில வந்த நாட்களில நாலு காரியத்தை சத்துரு செய்கிறான். நாலு காரியம். ஒன்று ஒன்று என்னது? ஆகாரத்தை முதலாவது விளைச்சலை கெடுக்கிறான். ஃபர்ஸ்ட் வேர்டு பாருங்களேன், நாலு ஐந்து வசனங்களை வாசிப்போம். அவர்களுக்கு எதிரே பாளையம் இறங்கி காசாவின் எல்லை மட்டும் நிலத்தின் விளைச்சலை கெடுத்து.
விளைச்சல் விளைச்சலை கெடுத்து.
முதல் காரியம் சத்துரு செய்கிற முதல் காரியம் விளைச்சலை கெடுக்கிறது. நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதமா இருக்கிற நன்மைகளை கெடுக்கிறது. ஜபத்துல தேறினவர்களா இருப்போம், ஆ ஊழியத்துல நல்லா ஸ்ட்ரென்த்தா கர்த்தர் நம்மளை நடத்தி கொண்டு போவார். நம்ம வாழ்க்கையில சபைக்கு கண்டினியூவாக வருவோம் பார்த்துருக்கீங்களா? கண்டினியூவாக சில நேரம் அப்படியே வந்துட்டே இருப்போம். ஆமாம், திடீர்னு என்ன செய்வான் பார்த்தீங்கன்னா கெடுத்துருவான். என்ன கெடுத்துருவான்? சர்ச்சுக்கு வர விடாமல் கெடுத்துருவான், ஜபத்தை கெடுத்துருவான், உபவாசத்தை கெடுத்துருவான், ஊழியத்தை கெடுத்துருவான். சில ஆள் பைபிளை கரெக்டாக வாசிக்கும், திடீர்னு பேய் பாருங்க அதை கெடுத்து கடைசியில் வாசிக்க விடாமல் பார்த்துருவான். ஆண்டவரே, என்னது ஒரு பெரிய இருண்ட காலமாக இருக்கே மல்கியாவுக்கும் மத்தேயுக்கும் இடையிலன்ற மாதிரி சில நேரம் வசனம் வாசித்த மாதிரியே இருக்கும், திடீர்னு பைபிளை தேடுற காலம் மாறி மாறி இருக்கும். சில நேரம் விளைச்சலை கெடுக்கிறவனாயிருப்பான். ஜபம் என்கிற விளைச்சலாக இருக்கலாம். ஆவிக்குரிய வாழ்க்கையில சில விளைச்சல்களை நல்லா வளர்ந்துட்டே வரும். சில ஆட்கள் கண்டினியூவா அப்படியே எல்லா ஜபத்துலேயும் அப்படியே விளைஞ்சி நிற்பாங்க. அப்படி ஜம்முன்னு காலையில் பார்த்தாலும் இருப்பாங்க, ஈவினிங் பார்த்தாலும் இருப்பாங்க, உபவாச ஜபத்துலேயும் முன்னாடி இருப்பாங்க, சண்டே ஆராதனையில் முன்னாடி உட்கார்ந்துருப்பாங்க. திடீர்னு பார்த்தா சத்துரு எங்கேயோ விளைச்சலை கெடுத்திருப்பான். முன்னாடி இருந்தவங்க மூணாவது ரோவுக்கு போயிருப்பாங்க, மூணாவது ரோல இருந்தவங்க எட்டாவது ரோல இருப்பாங்க.
எட்டாவது ரவுண்ட்ல இருப்பவர்கள் தேடியும் காணாதிருப்பீர்கள் என்று காணாமலே போய்விடுவார்கள். இப்படி பல பேர் விளைச்சலை பிசாசு கெடுத்திருக்கலாம். இந்த மாதம் ஆண்டவர் சொல்றார், எந்தெந்த விளைச்சலை சத்துரு கெடுத்தானோ அந்த சத்துருவின் வல்லமையை கர்த்தர் முறியடிக்கும்படி கர்த்தர் உங்களை பலப்படுத்த போகிறார். உங்களோடு கூட இருக்க போகிறார். உங்களுக்கு இருக்கிற பலத்தோட போங்க, அவர் உங்களை அனுப்புகிறார். ஒரு சத்துருவை, ஒரு மனிதனை முறியடிக்கிறது போல மீதியானியரை, உங்கள் விளைச்சலை கெடுத்தவர்களை நீங்கள் முறியடிக்கிற மாதமா இந்த மாதம் இருக்கும். ஆமென். ரெண்டாவது, எதை கெடுத்தார்கள், என்ன காரியம் நடந்தது? ரெண்டாவது பாருங்க, இஸ்ரவேலிலே ஆகாரத்தையாகிலும் வைக்காதே போவார்கள். ரெண்டாவது சத்துரு செய்யற ஒரு பெரிய திட்டம் என்ன தெரியுமா? ஆகாரத்தை வைக்காமல் போகிறது. அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் கையில ஒரு திராட்சை அப்படிங்கிற ஒண்ணுமே இராது, இருந்துச்சுனாலே வந்துருவான் சத்துரு. ஒரு ஆகாரத்தையும் இல்லாதபடிக்கு அதை கெடுத்து விடுகிறவன். ஆகாரம் அப்படின்னு சொன்னாலே இயேசு சொல்லுகிறார், என்னுடைய தேவனுடைய சித்தத்தை செய்கிறதே எனக்கு போஜனமா இருக்கிறது என்பதாக. ரெண்டாவது அவன் செய்யற பெரிய கெடுக்கிற ரெண்டாவது விஷயம், நம்ம தேவ சமூகத்துல தேவ சித்தத்தை செய்ய விடாதபடி கெடுப்பான். நம்ம வாழ்க்கையில ரொம்ப பிளான் பண்ணி திட்டம் செய்கிறது அவன் தயாரி என்னன்னு தெரியுமா? ஊழியத்திலையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய வியாபாரம், வேலை, பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை, தேவ சித்தத்தை கெடுக்கிறது தான் அவன் வேலையா இருக்கும். இயேசு சொல்லுகிறார், யோவான் நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்துல, இயேசு அவர்களை நோக்கி, நான் என் அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியைகளை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது என்று சமாரியா ஸ்திரீனிடத்துல அங்க பேசும்போது சொல்லுகிறார். இந்த காலை வேளை, இந்த மார்ச் மாதம் யாரெல்லாம் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தீர்களோ, இந்த சித்தத்தை செய்ய விடாதபடி பிசாசு ஒருவேளை உங்க சித்தத்தை, தேவ சித்தத்தை செய்ய விடாதபடி பிசாசு விளைச்சலை கெடுத்தது போல இந்த காரியத்தையும் கெடுக்க பிசாசு போராடலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறது நான் உன்னோடு கூட இருப்பேன். மீதியானியரின் கைக்கு கர்த்தர் உங்களை ஜெயம் எடுக்க, முறியடிக்க தேவன் கிருபை செய்வார். அல்லேலூயா சொல்லுங்க. மூன்றாவது, எதை சத்துரு கெடுத்தான், எதை வைக்காம போனா, ஆடு மாடுகளை அவர்கள் வைக்காதே போவார்கள். ஆடு மாடுன்னா எதை குறிக்கிறது? வேதவசனத்துல யாத்திராகமம் பத்தாம் அதிகாரத்துல நீங்க வாசித்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்படும் போது பார்வோனுக்கு முன்பாக போய் நின்று கொண்டு வனாந்தரத்தில் கர்த்தர் குறித்த இடத்துல பலி செலுத்தும்படி எங்களை அனுப்பிவிடு என்று சொன்னபோது, முதலாவது எகிப்தில் ஆராதிங்கன்னு சொன்னவன் கொஞ்சம் தூரத்துல போய் ஆராதிச்சுட்டு திரும்பி வாங்கன்னு சொன்னவன், மூன்றாவது ஆண்கள் மட்டும் போயிட்டு வாங்கன்னு சொன்னவன், நாலாவது குடும்பமா மட்டும் போங்கன்னு சொன்னவன், அந்த ஆடு மாடுகளை மாத்திரம் கொண்டு போகாதீங்கன்னு சொல்லி இருபத்தி நான்காம் வசனத்துல சொல்லுகிறத பார்க்க முடியும். அப்பொழுது மோசே சொல்ற வார்த்தை, கர்த்தர் எங்களிடத்துல எதை கேட்பார்னே தெரியாது, எந்த பலியை கர்த்தர் விரும்புகிறார்னே எங்களுக்கு தெரியாது, அதனால நாங்கள் வெறும் கையாய் போகிறது நல்லதல்ல, நாங்கள் எங்களுக்குரிய மிருக ஜீவன்களாகிய ஆடு மாடுகளையும் கொண்டு வந்து போய் தான் கர்த்தர் சொன்ன குறித்த இடத்துல நாங்கள் ஆராதிப்போம். ஆடு மாடுகள் என்பது கர்த்தருக்கு பலி செலுத்துகிறது, கர்த்தருக்கு உங்களை கொடுக்கிறது. உங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று போடப்பட்டிருக்கிறது. அது ஸ்தோத்திர பலியா இருக்கலாம், உங்களை ஜீவ பலியாய் கொடுக்கிறதா இருக்கலாம், அது காணிக்கையா இருக்கலாம், உங்களையே ஊழியத்துக்கு அர்ப்பணிக்கிறதா இருக்கலாம். ஏதோ ஆண்டவருக்கு செலுத்துகிற காரியத்தை பிசாசு உங்களை தடை பண்ணுவான், அதை கெடுக்க பார்ப்பான், அதை வைக்காதே போக பார்ப்பான். ஆனா இந்த மாதம் பராக்கிரமசாலியை உன்னோடு கூட நான் இருக்கிறேன், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் அவர். அல்லேலூயா சொல்லுங்களேன். நான்காவது, அவன் எதை வைக்காதே போவான்? கழுதையாகிலும் வைக்காதே போவார்கள். ஆடு பலி, மாடும் பலி. இன்னொன்னு மாட்டுக்கு சொல்லணும்னா திடீர்னு எனக்கு ம மண்டையில் அப்படி டப்புன்னு வந்து உழுது. ஆமாம், என் சிந்தையில் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நான்குல நீங்கள் பார்த்தீங்கன்னா, காளைகளின் வரத்தினாலே மிகுந்த பலன் உண்டு என்று போடப்பட்டது, எருதுகளின் பலத்தினாலே. அப்ப மாடு அப்படின்னு சொல்லினா அது பலக்க பலக்க கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரத்து பலத்தினாலே வரத்து அதிகமாகும், ஆசீர்வாத பெருக்கம், களங்கள் தானியத்தால் நிரம்புகிறது போல கர்த்தர் நம்மை நிரப்புவார். ஆசீர்வாதம் வர இந்த எருதுகள் பலக்கணும்னு இருக்கு. அது ஒரு பெரிய வார்த்தை. ஆனா அப்ப நம்ம சபையில நம்முடைய ஊழியங்களில இந்த மாடு அப்படின்னு சொன்னா பலத்த நல்ல பலனுக்கு அடையாளமா இருக்கு. ஆசீர்வாதம், ஆவிக்குரிய நன்மை, செழிப்பு வருகிறதற்கு மாடு பலத்திருந்தால் அப்ப அதையும் சத்துரு எடுத்துக்கொண்டு போகிறான். நான்காவது வேதம் சொல்லுகிறது, அவர்கள் கழுதையாகிலும் வைக்காதே போவார்கள். கழுதை என்பது சுமப்பதற்கு அடையாளம். வேதம் சொல்லுகிறது, இசக்கார் ஆமா பலத்த கழுதை, இரண்டு பொதி நடுவே படுத்து கொண்டிருக்கிறவன் என்று போடப்பட்டிருக்கிறது. நல்ல பலத்த கழுதை, இயேசுவை சுமந்தது ஒரு நல்ல கழுதை. இது தாழ்மைக்கு அடையாளம், பாடுகளை போராட்டங்களை சுமக்கிறதுக்கு அடையாளம். சில நேரம் ஆவிக்குரிய வாழ்க்கையில சில பாடுகள் போராட்டத்தை சுமக்க நமக்கு முடிய அப்படியே தயங்குகிறோம். பாடுகள், பலவீனம், போராட்டம் வந்துருச்சுன்னா என்னடா கிறிஸ்தவ வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கையே பாடுகளில் ஆரம்பித்து பாடுகளிலே முடிகிறது தான். நம்முடைய கிறிஸ்தவ ஜீவியம் கல்லறையில் ஆரம்பித்து கல்லறையில் முடிகிற ஒரு வாழ்க்கை. பாடுகள், உபத்திரவங்கள் இதெல்லாம் தாங்கிறதுக்கு கர்த்தர் நமக்கு பலனை தருவா. இதை தாங்க முடியலன்னா மீதியானியர் சத்துரு உங்கள்கிட்ட இருந்ததை எடுத்துட்டு போறான்னு அர்த்தம். சொல்லுங்க, I can do all things through Christ who strengtheneth me. கையை தட்டி அல்லேலூயா. இந்த நாலு காரியத்தை கெடுத்து கொண்டு போனார்கள். யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம் சொல்கிறது, வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பட்சித்த வருஷத்தின் விளைவின் பலனை நான் திரும்ப தருவேன் என்பதாக. ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம், தாவீது அமலேக்கியர் வந்து எல்லாவற்றையும் சிறைப்படுத்தி போனினது போது சிறியதிலும் பெரியதிலும் ஒன்று குறையாதபடி நீ திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொன்னது போல சிறியதிலும் பெரியதிலும் ஒன்று குறையாதபடி கர்த்தர் தாவீதை திருப்பிக் கொள்ள செய்தார். எதை எதெல்லாம் இந்த வருஷம் இந்த மாதம் உங்க கடந்த நாட்களில் கெடுத்தானோ, திருடி கொண்டு போனானோ, எதையெல்லாம் உங்களுக்கு இல்லாமல் போக பண்ணினானோ, இந்த மாதம் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பராக்கிரமசாலியே, உன் கூட கர்த்தர் இருக்கிறார். உங்களுக்கு இருக்கிற இந்த பலத்தோட போங்க, உங்களை கர்த்தர் அனுப்புகிறார். ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல மீதியானியரை கர்த்தர் உங்களை கொண்டு முறியடிக்க பண்ணுவா. விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீங்களா? ஆனா நம்ம கிதியோன் எப்படி இருந்தார்? எத்தனை இடத்துல பயந்தார்? வசனத்தை காமிக்கிட்டா எங்கெங்கெல்லாம் பயந்தார், எதுக்கெல்லாம் பயந்தார்? நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரத்துல, ஆறாம் அதிகாரம் முதல்ல பதினொன்றாம் வசனம், அவர் ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான். முதல்ல கிதியோன் பயந்த முதல் காரியம், சத்துரு வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டே போறான். இவன் மீதியானியர்களுக்கும் அமலேக்கியருக்கும் பயந்து ஆலயத்திற்கு ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான். முதல் பயம், எப்போ வந்துருவானோன்னு பயம், எப்பொழுதும் பயம். யோபு சொன்னது போல என் நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது. சிலருக்கு கண்டினியூ ஃபியர், தொடர் பயம், என்ன நடந்துருமோ, வந்துருமோ, வந்துருவாங்களோ, இப்படி கொஞ்சம் லெஃப்டில் ஹார்ட்டு வலிச்சிட்டுனா ஏதோ இருக்குமோ, போய் இசிஜி எடுத்துடலாமோ, ஸ்கேன் பார்த்துடலாமோ பயம். சிலருக்கு பல பயம். சிலருக்கு காரில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிருமோன்னே பயம். சிலருக்கு மாடியிலேருந்து பொத்துன்னு விழுந்துடலாமோன்ற பயம். சிலருக்கு பயமே தான் வாழ்க்கை. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, பராக்கிரமசாலி உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட இப்போ. முதல் பயம். ரெண்டாவது பயத்தை பாருங்களேன். ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல அவன் சொல்ற ரெண்டாவது வார்த்தை, கர்த்தர் எங்களோடு கூட இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானே. ஏசப்பா நீங்க எங்க கூட எல்லாம் இருந்தா இப்படியா நடக்கும்? ரெண்டாவது பயம், கர்த்தர் இல்லை என்கிற பயம். மூன்றாவது பாருங்களேன், அதே பதினைந்தாம் வசனத்துல கடைசி வார்த்தை சொல்ல, இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன். இது தாழ்மையா இருக்கிறது போல இருக்கு, ஆனா நான் ஒர்த்லெஸ் அப்படின்ற பயம். நான் இதுக்கெல்லாம் பா பாத்திரம் அல்ல, இதை நான் எப்படி செய்ய போறேன், எனக்கு எலிஜிபிள் இல்லை, இதெல்லாம் எனக்கு சரீரத்துல பலனே இல்லை, ஆமா நான் எப்படி செய்ய போகிறேங்கிற பயம். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களை வாசித்தா, தேவ தூதனை அவன் கண்டு ஐயோ நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லி நினைத்து முகமுகமாய் கண்டேன், செத்துருவேனோன்ற பயம். அப்ப ஆண்டவர் சொல்ற வார்த்தையை பாருங்க, அதுக்கு கர்த்தர் உனக்கு சமாதானம், பயப்படாத, நீ சாவ மாட்ட. சில நேரம் ஆவிக்குரிய வாழ்க்கையில எக்ஸ்ட்ரீமா போயிட்டாலும் செத்துருவணுங்கிற பயம். ஆமேன்னு சொல்லுங்க. சில நேரம் கத்தட்ட போயிட்டு, சில நேரம் ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்ல அனுபவமாயிட்டு திடீர்னு போயிடுவணும் அப்படிங்கிற ஒரு பயமும் சிலருக்குள்ள இருக்கத்தான் செய்யுது. அல்லேலூயா சொல்லுங்க. நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை பாருங்க. இவன் பலி செலுத்துகிறான். எங்கிருந்து பலி செலுத்துறான் பாருங்க. மனுஷன் அந்த ஊர் மனுஷருக்கு பயப்பட்டபடினாலே அதை பகலில பலி செலுத்துறத பகலில செய்யாதபடி இரவிலே செய்தான். பயம். பலி செல் கர்த்தரை ஆராதிக்கிறதுல கூட அவனுக்கு ஒரு பெரிய பயம். நியாயாதிபதிகள் ஏழாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. ஆண்டவர் இப்ப சொல்றார், இப்ப நீ போக பயப்பட்டாயானால் முதல்ல நீயும் உன் வேலைக்காரராகிய பூராவும் சேனிடத்துல போய் சத்துருவின் பாளையத்தின் முன்னணியில போய் அவர்கள் உன்னை குறித்து என்ன பேசுறாங்கன்னு போய் கேட்டு வா. இப்போ கடைசி வரைக்கும் பயம்.
அப்போ ஆரம்பத்திலிருந்து சத்துருவை முறியடிக்கிற வரைக்கும் அவன் ஜீவியம் முழுவதும் பயந்தான். ஆனா ஆண்டவர் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல சொல்றா, கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். If God be for us, who can be against us? கர்த்தரின் பட்சத்தில் இருக்கும்போது எனக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? கையை தட்டி ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க. இந்த மாதம் விசேஷமாய் சபையை பார்த்து வந்திருக்கிற பிள்ளைகளை பார்த்து, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில பயமா, எதிர்காலத்தை குறித்த பயமா, சத்துரு வந்துட்டான்னு பயமா, விளைச்சல் கெடுத்துட்டான்னு பயமா, ஆடு மாடுகளையும் மிருக ஜீவன்களையும் கழுதையையும் வைக்காமல் போனான் என்ற பயமா, உங்க வாழ்க்கையில என்ன பயம், ஆகாரம் இல்லை என்கிற பயமா, எந்தெந்த பயம் இருக்கிறதோ இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா. ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல இந்த மாதம் எல்லா பயங்களுக்கும் பலவீனங்களுக்கும் விக்கினங்களுக்கும் எங்க பிள்ளைகளை உழைக்கி நீ ஜெயம் கொடுக்கிறதற்காக உமக்கு நன்றி. அல்லேலூயா. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்தை பாருங்களேன், முப்பத்தி ரெண்டாம் வசனமும் முப்பத்தி நாலாம் வசனம் பாருங்களேன். Hebrew chapter eleven thirty two.
பின்னும் நான்
பின்னும் நான் என்ன சொல்லுவேன்? முத ஆரம்பிக்கும் போதே கிதியோன் அப்படின்னு ஆரம்பிக்கும். பின்னும் பதினோராம் அதிகாரம் முழுவதும் விசுவாச பட்டியல், விசுவாச நம்பப்படுகள் உறுதியும் காணப்படாதவைகளை நிச்சயமா என்று ஆரம்பித்து விசுவாசத்தினாலேன்னு சொல்லி அப்படியே ஆபேலில் ஆரம்பித்து அப்படியே ஏனோக்கை கொண்டு வந்து அதுக்கப்புறம் நோவாவை காமிச்சு அதுக்கப்புறம் ஆபிரகாமுக்கு கொண்டு வந்து மோசேக்கு அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவஜனத்தோடு பாட அனுபவிப்பதை தெரிந்து கொள்வேன் அப்படியே கொண்டு வந்து கடைசியில் சொல்றாரு, பின்னும் நான் என்ன சொல்லுவேன், கிதியோன் அப்படின்னு ஆரம்பிச்சு முப்பத்தி நாலாம் வசனத்துல பாருங்க, அவனை குறித்து போடப்பட்டிருக்கிறது பலவீனத்தில்.
பலன் கொண்டார்.
அப்போ கிதியோனை பார்த்து ஒரு காரியம் சொல்லியிருக்கு, அவன் விசுவாசத்தினாலே எல்லாத்தையும் செய்தார்கள், ஃபெய்த்து, பட் பலவீனத்தில் பலன் கொண்டார்கள். கர்த்தர் நமக்கு ஒரு அறுவடை வச்சிருக்கிறார், நமக்கு முன்னாடி உங்களுக்காக அவர் கிரியை செய்வார், பொறுத்துருங்க. ஆனால் பலவீனம் நம்மளை போராடுதே, பயம் நமக்கு போராடுதே, சோர்வு நமக்கு போராடுதே, சத்துரு சில நேரம் கொண்டு போகும்போது சில நேரம் பலவீனம் வருதே. இந்த மாதம் நான் சொல்கிறேன், உங்கள் பலவீனத்தில் கர்த்தருடைய பலன் பரிபூரணமாய் இந்த மாதம் நல்லா கர்த்தர் கையை தட்டி. எனக்கு யோவேல் மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனம் கடைசி வார்த்தை ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். சொல்லுங்க பாப்பா டக்குன்னு, பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்லுவானா? இந்த மாதம் சொல்ல போறீங்க எல்லாரும், நான் இதுல எல்லாம் சோர்வு தான், ஆனால் நான் ஏசப்பா என் கூட இருக்கிறார், என்னை பலப்படுத்துவார்.
ஆவிக்குரிய வாழ்க்கையில் இந்த அப் அண்ட் டவுன்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்குது இல்லை? ஆனால் இந்த மாதம் பலவீனன் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாரையும் கர்த்தர் பலவானா மாற்ற போகிறார். இன்னைக்கு ஒரு பெரிய பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து அனுப்புவார். இல்லையா சொல்லுங்களேன். எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் உங்க கூட இருப்பார். தைரியமாக போங்க. உங்க கூட யார் இருக்கா? பக்கத்தில் கைப்பிடி சொல்லுங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். உங்களுக்கு இருக்கிற இந்த பலத்தோட போங்க. என்ன பலன்? உங்களுக்கு இருக்கிற இந்த பலத்தோட போங்க அப்படின்னு என்ன? பலவீனம் என்கிற பலன். நீங்கள் சொல்லுவீங்களா, என்னால், நானா, என்னாலையா, எப்படி இப்படி சொல்கிறீங்களே? அது எனஃப், அது போதும் உங்களை பயன்படுத்துறதுக்கு. என்னாலையா, நானா, நான் எப்படி பேசுவேன், நான் எப்படி செய்வேன், நான் எப்படி ஜெபிப்பேன்? இல்லை இல்லை, அந்த குவாலிஃபிகேஷனை இந்த மாதம் போதும்னு ஆண்டவர் சொல்கிறாரு. More than enough for that. இது போதும். கர்த்தர் உங்களை கொண்டு தான் செய்ய போகிறார், உங்களை கொண்டு தான் முறியடிக்க போகிறார், உங்களை கொண்டு தான் எல்லா சத்துருவின் வல்லமைகளை கர்த்தர் அழிக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீங்களா? அல்லேலூயா சொல்லுங்க. ம், எழும்பி நிற்கலாம். ஆமென். எதை கெடுத்தான்? விளைச்சலை கெடுத்தானா? ஆகாரத்தை வைக்காமல் போனானா? ஆடு மாடுகளையும் கழுதைகளையும் வைக்காமல் போனானா? எதெல்லாம் திருடிட்டு போனானோ இழந்ததெல்லாம் அந்த மாதம் கர்த்தர் திருப்பி கொடுக்க போகிறார். யாரை கொண்டு செய்ய போறாரு? என்னை கொண்டு தான். யாரை கொண்டு செய்வார்? என்ன கொண்டு தான் செய்ய போறார். ஆம், உங்களுக்கு இருக்கிற இந்த பலத்தோடு என்ன குவாலிஃபிகேஷன் பிரதர்? பலவீனம் என்கிற குவாலிஃபிகேஷன் தான் இந்த மாதம். நான் ரொம்ப பலவீனமானவர், போதும், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பரிபூரணமாய் விளங்கும். அதனால உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போனா போதும், அதை கொண்டே கர்த்தர் செய்ய இந்த மாதம் போதுமானவராயிருக்கிறார். Don't worry about anything. கர்த்தர் உங்கள் மூலியமாய் பெரிய காரியங்களை இந்த மாதம் செய்ய போகிறார். கண்களை மூடி கர்த்தர் கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில கடந்த நாள், கடந்த மாதம் ஆண்டவரை கெடுத்த விளைச்சலின் பலனை, ஆண்டவரை ஆசீர்வாதத்தின் நன்மைகளை இயேசுவின் நாமத்தில் இந்த மாதம் சுதந்தரிக்க சுதந்தரிக்க ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. ஆண்டவரை ஆடு மாடுகளை, என் கழுதைகளை, என் விளைச்சலை, என் ஆகாரத்தை பிசாசு கெடுத்தானே, ஆண்டவரை கொண்டு போனானே, அதை வைக்காதே போனானே, ஆனா ஆனா அந்த ஆண்டவர் கிதியோனை பார்த்து சொல்லுகிறார், உன் பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், விசுவாசத்தில் சத்துருவை முறியடித்தார்கள். ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல மீதியானியரை முறியடித்தான். அவன் கடைசி போகிற வரைக்கும் அவனுக்குள்ள இருந்த ஒரே ஒரு பலவீனம் பயம் என்கிற பலவீனம். ஆனாலும் அந்த பலவீனத்தை கர்த்தர் பலனாய் மாற பண்ணி அவனை கொண்டு சத்துருவை முறியடித்தது தீர்க்க தரிசனமானா. இந்த காலை ஆராதனையில தேவன் நம்முடைய திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார், உன் பலவீனத்தில் என் பலன் பரிபூரணமாய் விளங்கும். My grace is sufficient for you. ஓ, என் கிருபை உனக்கு போதும். எங்க பிள்ளைகளை பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. பயந்த நாட்கள் முடியட்டும், அதைரியங்கள் முடியட்டும், சோர்வுகள் முடியட்டும், அவநம்பிக்கைகள் முடியட்டும். நீங்க எங்க கூட இருந்தா அதெல்லாம் நடக்கும் ஆண்டவரே. அவர் கூட இருக்கிறதுனால தான் சிஸ்டர் இந்த பாதையில நடத்துறார். அவர் இல்லைன்னா என்னைக்கோ நீங்க அழிஞ்சிருப்பீங்க. அவர் இல்லைன்னா என்னைக்கோ உங்களை பிசாசு காணாம போக பண்ணிருப்பான். அவர் கூட இருக்கிறதுனால தான் இந்த பாதைகள். ஆனா இதை மேற்கொள்ள இந்த மாதம் கர்த்தர் ஒரு புது பலனை, கிருபைகளை, அபிஷேகத்தை, பலவீனத்துல பலனை ஆண்டவர் விசுவாசத்தோடு உங்களுக்கு தரக்கூடும். கையை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே ஆசா சொல்லுகிறான், பலவீன உள்ளவனுக்கும் பலன் உள்ளவனுக்கும் பலன் அற்றவனுக்கும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். ஆண்டவரே உமக்கு லேசான காரியம். எங்க பிள்ளைகளை பலப்படுத்துகிறதற்காக நன்றி, கைகளை திடப்படுத்துகிறதற்காக நன்றி, எல்லாவற்றையும் திரும்ப எங்க பிள்ளைகளுக்கு நீர் தரப்போகிறதற்காக நன்றி.